I welcome you to learn English. ரொம்ப கேஷுவலாக நம்ம தமிழில் பேசுகிற வாக்கியங்களை இப்போ இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த தமிழ் வாக்கியங்களை பாருங்கள். You try to translate. அதில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் தான் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஆன்சர் பார்த்து உங்களுடைய மிஸ்டேக்ஸை திருத்திக்கலாம். எப்போ பார்த்தாலும் அவர் அங்கேயே நின்றுட்டுருக்கிறார். எப்போ பார்த்தாலும் அப்படிங்கிறதுக்கு always, he is always standing there. ரொம்ப கேஷுவலான வாக்கியங்களை தான் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். அவங்க எங்கே போனாலும் சேர்ந்து தான் போவாங்க. இதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியத்தை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். அதுக்கப்புறம் ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். They always go together wherever they go. அவங்க எங்கே போனாலும் சேர்ந்து தான் போவாங்க. அடுத்த வாக்கியம், அவர் எப்போதும் உதவி செய்ய தயாராக இருப்பார். ஸோ அந்த எப்போதும் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ ஆல்வேஸ் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவை ஆன்சர் கண்டுபிடிக்கிறப்ப வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் எப்போதும் உதவி செய்ய தயாராக இருப்பார். He is always ready to help. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். அவங்க வீட்டில் எப்போதும் சிரிப்பு தான், எப்போவும் சிரிப்பு சத்தம் கேட்குது. எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? There is always laughter in their house. அவங்க வீட்டில் எப்பவும் சிரிப்பு சத்தம் கேட்குது. ரொம்ப சோர்வாக இருக்குது. சோர்வு அப்படின்னாலே டயர்டு. இப்போ இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். கெட்டிங் டயர்டு ஒரு சின்ன ஃப்ரேஸ் தான், அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் கெட்டிங் டயர்டு அப்படிங்கிற ஃப்ரேஸை. அதே மாதிரி பெரும் மழை பாலத்தை அழித்து விட்டது. ஒரு பாலத்தை ஒரு பெரிய மழை உடச்சிருச்சு. அதை எப்படி சொல்லுவீங்க? சிம்பிளாக யோசிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். வேறு வேறு டைப் ஆஃப் சென்டென்ஸ்லையும் சொல்லியிருக்கலாம், வேறு வேறு வார்த்தைகள் யூஸ் பண்ணி. இங்கே நான் கொடுத்துருக்கிற answer heavy rain washed out the bridge. Washed out அப்படிங்கிற ஃப்ரேசல் வேர்பு பாருங்கள். அதே வாஷ்ட் அவுட் அதே வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த வாக்கியத்தை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அவர் தேர்வில் தோற்றுவிட்டார், தேர்வில் ஃபெயில் ஆயிட்டாரு அப்படிங்கிறத he washed out of the exam அப்படின்னு சொல்லலாம். He washed out of the exam. அதே மாதிரி டைம் இல்லை, டைம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு எப்படி சொல்கிறது இங்கிலீஷில்?
ரன்னிங் அவுட் ஆஃப் டைம், இது ரொம்ப காமன் ஃப்ரேஸ். நிறைய இடங்கள்ல இதை யூஸ் பண்ணுவோம். ரன்னிங் அவுட் ஆஃப் டைம், நேரம் இல்லை, நேரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். கேள்வி கேட்க இடமில்லை, கேள்வி கேட்க நேரம் இல்லை, கேள்வி கேட்க விடவில்லை. எப்படி சொல்கிறது? ஸோ ஒரு வாக்கியத்தை வெவ்வேறு வார்த்தைகள் யூஸ் பண்ணி வேறு வேறு மாதிரி சொல்லலாம். அதில் ஒரு டைப் தான் இது. No space for a question. No space for a question அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்கறதுக்கு இடம் இல்லை, கேள்வி கேட்கறதுக்கு நேரம் இல்லை, கேள்வி கேட்க விட மாட்டேங்கிறாங்க. வெயிட் பண்ணு, நான் புரிஞ்சுக்க முயற்சிக்கிறேன். எப்படி சொல்கிறது இங்கிலீஷில்? Wait, let me try to understand. Wait பண்ணு, நான் புரிஞ்சுக்க முயற்சிக்கிறேன். Wait, let me, let use பண்ணலாம். Let use பண்ணி நிறைய வாக்கியங்கள் நம்ம பேசலாம். நான் எப்போதும் எனது பெற்றோரை பார்த்துக்கொள்வேன். பார்த்துக்கிருவேன், அவங்கள பத்திரமா பார்த்துக்கிருவேன், அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிருவேன், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வேன். அந்த மாதிரி பார்த்துக்கிறதுக்கு இங்கிலீஷில் ஒரு முக்கியமான ஃப்ரேசல் வேர்ப் இருக்குது. அதாவது ஒருத்தவங்களை நல்லா பார்த்துக்கிறது, இல்லை ஏதோ ஒன்று நல்லா பார்த்துக்கிறது. லுக் ஆஃப்டர், இது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். இது ஒரு முக்கியமான அடிக்கடி யூஸ் ஆகிற phrasal verb. I always look after my parents. நான் எப்பவும் எனது பெற்றோரை பார்த்துக்கிருவேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஃப்ரேசல் வேர்பு தான் இந்த சென்டென்ஸில் பார்க்க போகிறோம். அவர் கேள்விகள் அனைத்தையும் வாசித்து புரிந்து கொண்டார். கேள்விகளை ஃபுல்லாக ரீட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டாரு. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ஃப்ரேசல் வேர்பு யூஸ் பண்ண போகிறோம். இதில் நான் இந்த சேனலில் அடிக்கடி யூஸ் ஆகிற ஃப்ரேசல் வேர்ப்ஸ் பற்றின வீடியோஸ் நான் கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். கோ த்ரூ, கோ த்ரூ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃப்ரேசல் வேர்ப். கோ த்ரூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதில் என்ன இருக்கோ அதை வாசித்து அதை புரிஞ்சுக்கோங்க. இல்லை ஏதோ ஒரு செயல், ஏதோ ஒரு வேலை, அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு கோ த்ரூ அப்படின்னு சொல்லலாம். இங்கே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அதனால் ஹீ அப்படின்னு சிங்குலர் சப்ஜெக்ட் இருக்கிறதுனால கோ அப்படிங்கிற வேர்போட இஎஸ் ஆட் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல். இதை பற்றி நான் ப்ரெசன்ட் டென்ஸ் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கிறேன். சிங்குலர் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுகிற சென்டென்ஸ்க்கு மட்டும். அதுவே இந்த இடத்துல ஹீக்கு பதிலாக தே அப்படின்னு இருந்துச்சுன்னா தே கோ த்ரூ அப்படின்னு சொல்லுவோம். தே கோ த்ரூ, அங்கே எஸ் ஆட் பண்ண மாட்டோம். நீங்கள் அனைத்து தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று விட்டீர்கள். இது எப்படி சொல்கிறது இங்கிலீஷில்?
நம்ம இதுக்கு முன்னாடி வாஷ்ட் அவுட், கோ த்ரூ இதெல்லாம் பார்த்தோம். இது எல்லாமே ஃப்ரேசல் வேர்ப். ஃப்ரேசல் வேர்ப் அப்படின்னா என்ன அப்படின்னா ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து இந்த ஃப்ரேசல் வேர்ப் உருவாகும். தனித்தனியாக நீங்கள் பிரிச்சிங்கன்னா பொருள் தராது, மீனிங்ஃபுல்லாக இருக்காது. ஓகே, ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் ஃப்ரேசல் வேர்ப்ஸ். ஃப்ரேசல் வேர்ப்ஸ் ஒரு 20 or 30 phrasal verbs நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி நான் இதை பற்றின வீடியோஸ் நான் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் இன் ஃப்யூச்சர் முக்கியமான ஃப்ரேசல் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ரேசல் வேர்ப், இந்த வாக்கியத்தில் வர்ற phrasal verb get through. So அந்த ஃப்ரேசல் வேர்பில் கிராமர் அப்ளை பண்ணணும். அதில் வர்ற முதல் வார்த்தையில் கிராமர் அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல என்ன இருக்குது? நீங்கள் அனைத்து தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று விட்டீர்கள். ஸோ முடிஞ்சிருச்சு, அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. So past tense. அப்போ கெட் அப்படிங்கிற அந்த ஃப்ரேசல் வேர்பில் இருக்குது பாருங்கள், கெட் த்ரூ. அந்த கெட் அப்படிங்கிற வார்த்தையுடைய past form got. So got through. Okay, so you got through all the exams. You got through all the exams அப்படின்னா எல்லா தேர்வுகளிலும் நீங்கள் தேர்ச்சி பெற்று விட்டீர்கள். வாஷ் அவுட் அப்படிங்கிற ஃப்ரேசல் வேர்ப் பார்த்தோம். அதனுடைய past form washed out. Okay, go through அப்படிங்கிற ஃப்ரேசல் வேர்ப் இந்த வீடியோவில் பார்த்தோம். கோ த்ரூ அப்படின்னா உள்ள நல்லா பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறது, கோ த்ரூ. அப்போ அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் என்ன? Went through. கோவோட past tense went, went through அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பாஸ்ட் ஃபார்மை முதல் வார்த்தைக்கு அப்ளை பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப கேஷுவலாக பேசுகிற வாக்கியங்களை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.